ராம் சீதா சீரியலில் வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகாவோட என்ட்ரி வந்து செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க, செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ராம் வந்து வாசலில் வந்து ஆஃபீஸர் எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கப்போ வந்து எனக்கு வந்து ஐபிஎஸ் ஆகணும்னு ஆசையே இல்லை, என் சீதாவோட ஆசைனால தான் நான் நிறைவேற்றி அந்த கனவு நடக்காமே போய்டுன்னு நினச்சேன். பட் அது நடந்ததுக்கு காரணமே என் மனைவி தான். அவளை வந்து பத்திரமா நான் பார்த்துக்கணும், இத்தனை நாள் நான் கவனிக்காமல் இருந்தது ரொம்ப தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப, சார் நீங்கள் கிரேட் சார், உங்கள் ஒய்ஃப் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க அப்படின்னு செல்வி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சார் ராம், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லலான் இருக்கேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நான் கோவப்பட மாட்டேன் அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள், சீதா வந்து ரொம்ப பாசக்கார பொண்ணு, அவன் வந்து சின்னதாக யாருக்கும் துரோகம் நினைக்கணும்னு செய்ய மாட்டான், கோவப்படுவா தவிர வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் செய்ய மாட்டான், நீங்கள் ஒரு தடவை நல்லா விசாரித்து பாருங்கள் அப்படின்னு. செல்வி, நீங்கள் அது உங்களோட கருத்து, இது வந்து கோர்ட்டு முடிவு பண்ணுற வரைக்கும் இதை பற்றி யாரும் பேச வேணாம், நான் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவை பார்க்குறதுக்கு ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போனோன்னா வந்து ஒரு புக்கை ஒன்று எடுத்துக்கிட்டு சீதாவுக்கு வந்து அன்பாக பாசமாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. செல்வியும் வந்துடுறாங்க. செல்வி வந்தோடனே ராம் சொல்ல சொல்ல வந்து ஒரு கஞ்சி ஒரு டம்ளரில் எடுத்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து சத்து மாவை கலந்து கொடுக்குறாங்க சீதாக்கு. இந்தா சாப்பிடு, சாப்பிட்டா தான் தெம்பாக இருக்குமா அப்படின்னோடனே, பஸ் இதை பார்த்தாலே ஒரு மாதிரியாக இருக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குமே அப்படின்னோடனே, சரி சாப்பிடு, அது சாப்பிட்டா தான் தெம்பு வருமா, குழந்தை வந்து நல்லா குண்டு குண்டுன்னு பிறக்குமா அப்படின்னோடனே சரின்னு சீதா வந்து சிரிக்கிறாங்க. எடுத்து வாயில் வச்சுட்டு சாப்பிட்றாங்க. அது வாயிலே வைக்க முடியாத லெவலுக்கு ராம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த புக்கில் அப்படி தான் போட்டிருக்கு, நல்லா சாப்பிட முடியாதான், பட் இருந்தாலும் சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு சாப்பிட்றாங்க. கஷ்டப்பட்டு சாப்பிட்டு முடிச்ச அடுத்த செகண்டை வந்து ஆப்பிளை கட் பண்ணுறாப்புல. என்ன பாஸ் இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிருக்கேன், அதுக்குள்ளே ஆப்பிளுங்கிறீங்க, என்னால் முடியாது அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது, இது சாப்பிட்டா வந்து ஸ்கின் எல்லாம் பல பலன்னு ஆகுமா, புக்கில் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராம் வந்து ரொம்ப அக்கறையாக கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க சீதாவை. அதே சமயத்தில் வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கப்போ வந்து இதை வந்து பார்த்துடுறாங்க அர்ச்சனா. அர்ச்சனா பார்த்த வேகத்துக்கு வேகமாக உள்ளே வந்துடுறாங்க. வந்தோடனே ராம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, முதல்ல வந்து சீதாவுக்கு வந்து ரொம்ப டாக்டர் வந்து சொன்னாங்கன்ட்டு ரொம்ப வந்து அக்கறையாக இருக்காது, அதுக்கப்புறம் அவ உள்ளே போனதுக்கப்புறம் இதெல்லாம் செய்ய முடியுமா என்ன அப்படின்னு வந்து பேச ஆரம்பித்தோன்னே ராம் வந்து சோகத்துக்கு போயிடுறாங்க. பாஸ் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வேணும்னா வந்து செந்தூர் கேஸை ரீஓப்பன் பண்ணி அர்ச்சனாவையும் உள்ளே தூக்கி வச்சிருங்க, எனக்கு பாதுகாப்பாக இருக்கும், எனக்கு பணிவிட செஞ்ச மாதிரியும் இருக்கும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னோன்னா, அப்புறம் நீங்கள் மட்டும் சீதா வந்து கலாய்க்கலாம் அப்படின்னு மீராவும் வந்துட்டாங்க கூட சேர்ந்துட்டு. அவள் உங்கள் கூட நீங்களும் போயிட்டு வந்துடுங்க, ஒரு டூர் போன மாதிரி இருக்கும், நீங்கள் தான் ரொம்ப நாளாக டூர் போகணுன்னு ஆசைப்பட்டீங்களே, சீதா கூட வந்து அந்த ஜெயிலுக்கு வந்து ஒரு டூர் போயிட்டு வந்துருங்க, அவளுக்கு குழந்தை பிறந்தோன்னா குழந்தைக்கு பேர் வச்சுட்டு அப்படியே வெளில வந்துடலாம்ல அப்படின்னோடனே, என்னை பார்த்தா வந்து கிண்டலாக தெரியுதா அப்படின்னு, நீங்கள் மட்டும் கிண்டல் பண்ணலாமா அப்படின்னு சீதாவோட அம்மாவும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க உமா.
ஜாயின் பண்ணிட்டு பேச ஆரம்பித்தோன்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு ராம், இங்கே பாரு நீ வந்து மகாவோட சமாதியில் வந்து சபதம் போட்டதெல்லாம் சும்மாவா அப்படின்னோடனே ராம் வந்து ஃபீலிங் ஆகிட்டாங்க. பாஸ் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, அவங்க பேசினா பேசிட்டு போகிறாங்க, நீங்கள் எனக்கு ஊட்டி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னா ராம் வந்து மனசு மாறுறாப்புல. ஆனால் அர்ச்சனா வந்து அதெல்லாம் கெடுத்து விட்ற மாதிரியே பேசுகிறாங்க. இல்லாத விஷயத்தெல்லாம் பேசாதீங்க, நான் கரெக்டாக தான் பேசுகிறேன் அப்படின்ட்டு அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு ராம், நீ வந்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை உன்னோடது. அர்ச்சனா வந்து பேசின பேச்சுனால ராம் வந்து கோச்சிக்கிட்டு மறுபடியும் ரூமை விட்டு போயிட்டாங்க. பாத்தியா அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க சீதா கிட்ட, நான் ராமை போக வச்சுட்டேன் பாத்தியா, இனிமேல் பணிவிடலாம் செய்ய முடியாது அப்படின்னோடனே, செல்வி அக்கா இந்த வெந்நீர் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கா அப்படின்னோடனே, நல்லா சூடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து அப்படியா ரொம்ப நல்லா இருக்கும், இந்த தட்டை மட்டும் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணியை வச்சுட்டு மூஞ்சியில் வெந்நீர் எடுத்து ஊற்றலான்ட்டு போகிறாங்க. ஊற்றிட்டா அப்படின்னோடனே ஐயோ வேண்டான்ட்டு ஓடி போயிடுறாங்க அர்ச்சனா. அதுக்கப்புறமேட்டுக்கு சத்யா வராங்க. ஆமாம் எதுக்கு அம்மா வந்து ஓடி போகிறாங்க அப்படின்னோடனே, அது வேறு ஒன்றும் இல்லை, பாஸ் கொடுத்த இந்த ஜூஸை சாப்பிட சொன்னேன்னா அதனால தான் அப்படின்னோடனே, எங்கே கொடுங்க அப்படின்னு சாப்பிட்டு பார்த்து ஒரு மாதிரியாக இருக்குல்ல அப்படின்னு, அதனால தான் உங்கள் அம்மா பயந்து ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா விஷயம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து கோர்ட்டுக்கு வந்து எல்லோரும் வந்து நிற்கிறாங்க. சீதா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க மீராலேருந்து எல்லாம். நீங்கள் வக்கீல்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப சீதா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, ஜட்ஜு வந்து ரொம்ப நல்லவர் நேர்மையானவர் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் என்ன சொன்னீங்கமோ அதை வந்து கரெக்டாக நடந்ததை அப்படியே சொல்லுங்கள், மற்றதை அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா விஷயம் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படியே கரெக்டாக சொல்லு, என்ன இவன் என்ன இப்போ எப்படியும் உள்ளே தூக்கி போட போகிறது உறுதி அப்படின்னு அர்ச்சனா வந்து வேணும்ன்ட்டு இப்போ பேசுகிறாங்க. துரையும் மீராவும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு வேண்டாத வேலை, இங்கே எதுக்கு நீங்கள் வந்தீங்களோ அந்த வேலையை மட்டும் பாருங்கள் உங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. நாங்கள் வந்த வேலையே நியாயமாக தர்மத்துக்கு வந்து கடைப்பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு அர்ச்சனா சொன்னோன்னே, அப்படியே ஒன்றும் விஷயம் இல்லை, இங்கே தான் இருக்காப்புல அப்பா, அப்பா கிட்ட சொல்லி செந்தூர் கேஸை ஓப்பன் பண்ணிடுவோம், நீங்களும் கூட கையோடு அழைச்சிட்டு உள்ளே வந்துடுறேன் ரெடியா அப்படின்னு சீதா மறுபடியும் பேசணுன்னா கடுப்பாகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து ராம் வந்துடுறாங்க. ராம் வந்தோடனே ராம்கிட்ட வந்து இங்கே யாரும் இதை பற்றியும் பேச வேணாம், என்ன நடக்குதோ அதை மட்டும் பேசினா போதும் அப்படின்னு சொன்னோன்னே பின்னாடி வந்து ஜட்ஜு வந்துடுறாங்க. ஜட்ஜு வந்தோடனே பார்த்துட்டு அந்த சீதாவை பார்க்குறாங்க. சீதாவை பார்த்துட்டு, ஓ இவங்க தான் அந்த கேஸா, சரி ஆஃபீஸர் கேஸா, ரைட்டு மொதல் கேஸாக தானே சரின்ட்டு பார்த்துட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து சேதுராமன் வந்து தயவு செஞ்சு யாரும் எதுவும் பேசாதீங்கன்னு ராஜசேகரம் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சீதா தண்ணி தாகம் அடிக்குதுன்னு, சீதாக்கு தண்ணி தாகம் அடிக்குது அடித்தோன்னே வந்து தண்ணி குடிக்கலான்ட்டு உள்ளே போய் குடிக்க சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வக்கீலை வந்து செம மாதம் என்ட்ரி ஆகுறாங்க நம்ம மகா. அதை பார்த்தோன்னே மொத்த பேர் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. அதோட வந்து இந்த எபிசோடை சூப்பராக பரபரப்பாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.